கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப விசேஷமா எப்பொழுதுமே குரு பகவான் அனுக்கிரகம் பண்ணுவார். என்ன காரணம் பார்த்தோம்னா, கடகராசியில உச்சமடையக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்தா குரு பகவான் தான். அதனாலேயே கடகராசிக்காரா குரு பயிற்சினா ரொம்ப சந்தோஷப்படலாம். இந்த தடவை குரு பகவான் என்ன நன்மைகளை தரப்போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோக ரீதியாக ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது ரொம்ப சிறப்பாக இருக்கு. சார், வேலை ரொம்ப ப்ரமோஷன் கிடைக்குங்கள், ரொம்ப சந்தோஷம். குடும்பத்தில் அப்பாங்கிற ஸ்தானம், அம்மாங்கிற ஸ்தானம், அந்த ப்ரமோஷன் கிடைக்குமா அப்படின்னு காத்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த ப்ரமோஷன் கிடைக்க போகிறது. குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய விசேஷமா புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகமும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இதுல, இந்த குரு பகவான் பாதகஸ்தானத்துக்கு வராரே, 11வது ஸ்தானம் சொல்லக்கூடியது கடகராசிக்காரர்களுக்கு பாதகம் பண்ணக்கூடிய ஸ்தானம். அந்த ஸ்தானத்துக்கு குரு பகவான் வராரே, அது சுக்கிரனுடைய வீடாக வேற இருக்கே, அப்ப இரண்டு முரண்பட்ட கிரகங்களுடைய ஒரு சேர்க்கை மாதிரி அது போயிடுறதே அப்படின்னா அதுலேயும் உண்மை இருக்கு. ஆஃபீஸில் ப்ரொமோஷன் கிடைக்கும், ஒர்க்லோடு உங்களுக்கு அதிகரிக்கும், அப்படியும் இருக்கும். அதே மாதிரி கடகராசியை சேர்ந்த பெண்களுக்கு சுக்கிரனுடைய வீட்டில் இந்த குரு பகவான் வர்றதுனால கடகராசியை சேர்ந்த பெண்களுக்கு பெரிய பெரிய பதவிகள் இந்த காலத்தில் காத்துட்டு இருக்கு. எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் புகழ்கொடி நாட்டக்கூடிய வருஷம் எதுன்னு கேட்டால் இந்த வருஷம்தான் கடகராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி அரசியலை சேர்ந்தவர்கள் அவளுக்கு நிறைய முன்னேற்றம் காத்துட்டு இருக்கு. ராஜாவாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பாக்கியத்தில் இருக்கார் பாருங்க. அதனால கடகராசிக்காரர்கள் மிக உயர்வான வெற்றிகளை அந்த காலகட்டத்தில் பெரிய பெரிய பதவிகளை பெற போறான்னு ஒரு அர்த்தம். அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வை நம்முடைய சப்தமஸ்தானத்தை பார்க்கறது. கல்யாண விஷயமும் கூடி வரும், ஃபாரின் போற யோகம் கூடி வரும், வெளிநாட்டுல நல்ல உத்தியோகம் கிடைக்கும் உங்களுக்கு, சந்தோஷம் தானே? அப்படி நல்ல நேரம் நடக்கிறது. அதே மாதிரி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், மனோ தைரியம் அதிகரிக்கும். கடகராசிக்காரர்களுக்கு மனோ தைரியம் குறைச்சலா இருக்கு. இப்ப தைரியம் கூடும். ரெப்ரசன்டேட்டிவ் வேலை பார்க்கிறவா, கவுன்சிலிங் செய்யக்கூடியவர்கள், மருத்துவர்கள், இவாளுக்கு ரொம்ப புகழ் கிடைக்க போறது. குறிப்பா புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் படிப்புல பெரிய முன்னேற்றம் காத்துன்னு இருக்கு. அதே மாதிரி பள்ளிக்கூட எஜுகேஷன் படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்புல இருக்கக்கூடிய தடைகள் விலகிறது. பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவாளுக்கு புதுசா வீடு கட்டக்கூடிய யோகம் கிடைக்கிறது. 10th +2 படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தியாகி கல்வியில பெரிய அபிவிருத்தி ஏற்பட போறது. ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவாளுக்கு இப்போ உடம்புல பேக் பெயின் இருக்கும், நிறைய கோளாறுகள், ஹார்மோன் பிரச்சனைகள் பெண்களுக்கு இருக்கும். அதெல்லாம் இப்ப நிவர்த்தியாகி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உடம்பும் நல்லா இருக்கும், ஃபாரினுக்கு போற யோகமும் கிடைக்கும். எல்லா வகையிலும் ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாகவும் ஆபரண தங்கம் நிறைய வாங்கக்கூடிய யோகமும் கடகராசிக்காரர்களுக்கு பெருகி வர்றதுனால இது அற்புதமான குரு பயிற்சியா நீங்க எடுத்துக்கலாம். இந்த காலகட்டத்தில் எந்த மந்திரம் சொன்னா நமக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னா, ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிட்டே இருக்கணும். ஸ்ரீ மாத்ரே நமஹ அப்படின்னு சொல்லிட்டே இருங்கோ. சொல்ல சொல்ல எல்லா வகையான சந்தோஷமும் உங்க வாழ்க்கையில பெருகும்.